ஓம் சரவண பவாய நமஹ. வாரியார் வாக்கு. நான் டெல்லிக்கு வந்ததும் செய்தித்தாளை பார்த்தேன். ஒரு பெரிய மில் அதிபர் ஜூலை 17ஆம் நாள் இறந்துவிட்டார் என்ற செய்தி இருந்தது. அவருக்கு 22 மில்கள் உள்ளன. சொத்து ரூபாய் 10 கோடி தேரும். எத்தனை கோடி இருந்தும் என்ன பயன்? கூட வருமா? அந்த மில்கள்தான் வருமா? அந்த பங்களா வருமா? இரண்டாந்தாரம் திருமணம் செய்து கொண்ட அந்த அம்மா வருவார்களா? ஒன்றும் ஆவி கூட வராது. ஆனால் ஒன்றே ஒன்று வரும். எது? ஞானம் வரும். சில குழந்தைகள் ஞானியராக இருக்கிறார்கள். என்ன காரணம்? போன பிறவியிலேயே ஞானியாக இருந்து சில சங்கற்பத்தாலே வந்து பிறந்து இருக்கிறார்கள். எல்லாம் நின்று போகும், ஞானம் மட்டும் கூடே வரும். ஒருமைக்கன தான் கற்ற கல்வி யொருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து என்பது குறள். எழுமையும் என்றால் 7 பிறவியிலும் என்று பொருள் இல்லை. பிறவி எழும்போதும் என்பது பொருள். ஞானம் ஒன்றுதான் கூடவே வரும். இது மலர். இந்த மலரிலே மணம் இருக்கிறது. மலர் வேறு, மணம் வேறு இல்லையே. எங்கே போனாலும் மணம் கூட போகும். மலருடன் நான் எங்காவது போனால் இந்த உத்ராட்சம் நின்று போகும். அறிவு கூட வரும். ஆன்மா வேறு, அறிவு வேறு இல்லை. அறிவும் ஆன்மாவும் ஒன்று. ஆனால் சரீரம் வேறு, ஆன்மா வேறு. காரில் ஏறிக்கொண்டு போகிற மாதிரி இந்த உடம்பில் உயிர் ஏறிக்கொண்டு போகிறது. சில சமயத்தில் கார் நின்று போனால் ஆள் இறங்கி போகிறான். எத்தனையோ வாகனம், மாட்டு வண்டி வாகனம், குதிரை வண்டி வாகனம். இது மாதிரி ஆட்டு உடம்பு, நாய் உடம்பு, நரி உடம்பு, எத்தனையோ உடம்பு மாறி மாறி வருகிறது. ஆகவே உடம்பு வேறு, ஆத்மா வேறு. அருணகிரிநாதர் பாடுகிறார். அனித்தமான ஊன் நாளும் இருப்பதாக வேநாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து அவத திலேகு வால்மூலி புசித்து வாடும் ஆயாச அசட்டு யோகி யாகாமல் மலமாயை செனித்தகாரி யோபாதி ஒளிந்து ஞான ஆச்சார சிரத்தையாகி யான்லே ரு என் உடல் வேறு, இந்த சரீரம் வேறு, ஆத்மா வேறு என்று அருணகிரிநாதர் சொல்கிறார்.
ஒரு ஆள் கொஞ்ச நாள் ஊரைச் சுற்றிவிட்டு வீட்டுக்கு வந்தான். மனைவியைப் பார்த்து, பார்வதி, நான் இளைத்து விட்டேனா பார் என்றான். இவர் இளைத்தாரா? இவர் உடம்பு இளைத்ததா? முட்டை வேறு, முட்டைக்குள்ளே இருக்கின்ற கோழி வேறு. குடம்பை தனித்தொழியப் புட்பர தற்றே. உடம்போடு உயிரிடை நட்பு குறள். முட்டையை விட்டு குஞ்சு வெளியே வருகிறது. முட்டை வேறு, குஞ்சு வேறு. அது முட்டை, இது. இங்கே நான் சட்டை போட்டு இருக்கிறேன். ஆணி மாட்டி சட்டையின் பின்பக்கம் கிழிந்து இருக்கிறது. ஒரு நண்பரை பார்த்தேன். சார், என் சட்டை கிழிந்து இருக்கிறதா பாருங்கள் என்றுதான் சொல்ல வேணும். நான் கிழிந்திருக்கிறேனா என்று கேட்கலாமா? ஆத்மா வேறு, உடல் வேறு. டிரைவர்கள் எல்லோரும் இரவு 11 மணிக்கு ஷெட்டிலே ஒன்றாக சேர்வார்கள். அரசாங்க பஸ் 30-40 இருக்கும். கிட்டு, நீ ஏண்டா லேட்டாக வந்தாய்? ரிஷிகேசத்துக்கு 3 மைலிலே எனக்கு ஒரு நட் கழன்று விட்டது. நட்டு கழன்றது இவனுக்கா, இவன் வண்டிக்கா? ராமு, நீ ஏண்டா லேட்? ஹரித்துவாரத்திற்கு 5 மைலிலே எனக்கு பஞ்சர் ஆகிவிட்டது. இவனுக்கா பஞ்சர், இவன் ஓட்டுகிற பஸ்ஸுக்கா? பஸ்ஸை அவன் செலுத்துகிறான். உடலை உயிர் செலுத்துகிறது. உயிரை இறைவன் செலுத்துகிறான். டயருக்குள்ளே டியூப், டியூப்புக்குள்ளே காற்று. இப்படி சொல்லியும் விளங்கவில்லை என்றால் எந்த ஜென்மத்துக்கும் விளங்காது. டயர் போல உடம்பு, டியூப் போல உயிர், காற்று போல சிவம். இன்னொரு உதாரணம். காரை செலுத்துவது டிரைவர். டிரைவரை யார் செலுத்துவது? நாம். சிவானந்த நகருக்கு விடு விடு, தபால் ஆபீஸுக்கு விடு என்கிறோம். காரை முன் சீட்டிலே இருந்து டிரைவர் செலுத்துகிறான். பின் சீட்டிலே இருந்து டிரைவரை நாம் செலுத்துகிறோம். கார் உடம்பு, டிரைவர் உயிர், நாம் தாம் சிவம். எனவே உடல் வேறு, ஆத்மா வேறு. இங்கிருந்து தென்னார்காட்டிற்கு செல்ல வேண்டும். சென்னைக்கு வந்துவிட்டோம். கார் போய்கொண்டே இருக்கிறது. எதிரே ஒரு ஆள் வந்தான். செங்கல்பட்டுக்கு வந்துவிட்டதா? செங்கல்பட்டு போய்விட்டது, விழுப்புரம் வருகிறது என்றான். விழுப்புரம் வரவும் இல்லை, செங்கற்பட்டு போகவும் இல்லை. ஆனால் இப்படித்தான் பல பேர் பேசுகிறார்கள். உங்களைத் தவிர செங்கல்பட்டுக்கு நாம் வந்துவிட்டோமா என்று கேட்க வேண்டும். அதுபோல இந்த உடம்பே நாம் என்று எண்ணி விடக்கூடாது. உடம்பு வேறு, ஆத்மா வேறு. 350 ஆண்டுகளுக்கு முன்னே திருச்சிராப்பள்ளியில் தாயுமானவர் என்ற ஒரு பெரியவர் இருந்தார். வடமொழியும் தென்மொழியும் கரை கண்டவர். அவருக்கு குருநாதர் ஒருவர் இருந்தார். திருமூலர் மரபிலே வந்தவர் அவர். தாயுமானவருக்கு அவர் சொன்னார், பாராதி ஐம்பூதம் நீயல்லை, பார் இந்திரி யம் கரணம் நீயல்லை, ஆராயும் அறிவு நீ என்றான். மகனே, பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்கள் நீ அல்ல. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற பஞ்சேந்திரியங்கள் நீ அல்லை. வாக்கு, பாணி, பாதம், வாயு, உபந்தம் என்ற கன்மேந்திரியங்கள் நீ அல்லை. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் நீ அல்லை என்றார். அப்படியானால் நான் யார் சுவாமி? ஆராயும் அறிவு நீ என்றார். ஆகவே இந்த உடம்பை வளர்ப்பதோடு கூட இந்த அறிவையும் வளர்க்க வேண்டும். உடம்பை வளர்க்கிறவர் டாக்டர், அறிவை வளர்க்கிறவர் குருநாதர். டாக்டரிடம் போனால் டானிக் தருவார், குருநாதரிடம் போனால் அறிவை கொடுப்பார், ஞானத்தை கொடுப்பவர். ஆச்சாரியர் ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை. இதை மனத்திலே நன்றாக பதிய வைக்க வேண்டும். ஆச்சாரியர் தன் பார்வையினாலேயே ஞானத்தை கொடுப்பார், வாக்கினாலேயே வாழ வைப்பார். நீ சௌக்கியமாக இரு என்றால் போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை. ஆகவே நம் வாழ்க்கையிலே சிறந்த ஞான ஆச்சாரியனை பெற்றுவிட்டால் நிச்சயம் பிறவிக்கடலை தாண்டி விடலாம். அருணகிரிநாதர் 12 ஆண்டுகள் தவம் செய்தார்கள். முருகப்பெருமானே ஞான குருவாக வந்தார். என்ன சொன்னார்? அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.